Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, என்னை பற்றிய ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய பெரிய நன்றிகள் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க, அவ்வளோ மெசேஜஸ் பண்ணுறீங்க. ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நான் மனசார நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் சேனல் ஆரம்பிக்கும்போது சேனல் ஆரம்பிக்கும்போது ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி வீடியோ எடுக்கணும்னு கூட தெரியாது, எப்படி எடிட் பண்ணணும்னு தெரியாது, எதுவுமே சுத்தமாக வந்து நான் ஜீரோவாக இருந்தேன், சரிங்களா? நான் வீட்டில் இருந்து ஏதாவது ஃபேமிலிக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்த ஒரு பெரிய முடிவு தான் பார்த்தீங்கன்னா யூடியூப். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாக தான் நான் யூடியூப்பில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருந்தேன், டிக்டாக்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் இதில் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து நிறைய எஃபர்ட் போட ஆரம்பித்தேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஒரு நாலு வருஷம் எஃபோர்ட் போட்டதுக்கப்புறமா எனக்கு லாஸ்ட் இயரே மானிட்டைசேஷன் கிடச்சி, விஜயகாந்த் சார் இறந்தார் பார்த்தீங்களா, அப்போ தான் அப்போ வந்து எனக்கு மானிட்டைசேஷன் கிடச்சிது. சாரோட ஒரு வீடியோ டிவிலேருந்து எடுத்து நான் போட்டுட்டேன். ஆனால் டிவியோட சவுண்டெல்லாம் மியூட் பண்ணிவிட்டு நான் யூடியூப்போட மியூசிக் யூஸ் பண்ணி போட்டது தான். பட் அது டிவிலேருந்து எடுத்ததுனால டிவியில் கூட எந்த சேனல்லேருந்து எடுத்தேன் அப்படிங்கிற லோகோ கூட நான் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக தான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனாலுமே அதை போஸ்ட் பண்ணவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நான் வந்து காப்பிரைட்டு அந்த ரீயூஸ்டு கண்டென்ட்டில் வந்து எனக்கு வந்துடுச்சு. அதனால் சுமார் அப்படியே ஒரு ஒன் இயர் கிட்ட செம்ம கஷ்டப்பட்டுட்டேன். இந்த ஒன் இயர் கிட்ட நிறைய எஃபோர்ட் போட்டேன். போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க எஃபோர்ட் போட்டு மானிட்டைசேஷன் வாங்கியாச்சு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது வந்து என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். நிறைய வந்து என்னோடய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன், சரிங்களா? ஒரு ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு ஒரு மீடியாவில் இந்த அளவுக்கு பேசுகிறேன், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்னா உண்மையிலே எனக்கே என்ன நினச்சா பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, இது வேஸ்ட்டு, இது சும்மா இருக்குது, படிச்சுட்டு வந்து ஏதோ சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் வந்து சில பேர்லாம் எதுக்குமே லாய்க்கே இல்லாதவங்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு பத்தாவது நாளே, கல்யாணம் ஆகிட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக பத்தாவது நாளே வந்து நான் காலேஜில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். சென்னையில் பல்லாவரத்தில் இருக்கக்கூடிய வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் நான் எம்எஸ்சிக்கு ஜாயின் பண்ணிட்டேன். எம்எஸ்சி வந்து ரெண்டு வருஷம். எம்எஸ்சியில் பார்த்தீங்கன்னா நான் என்ன கோர்ஸ் எடுத்தேன் அப்படின்னா இம்யூனாலஜி அண்ட் மைக்ரோபயாலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் வந்து நான் எடுத்தேன். ஏன்னா என்னோடய சப்ஜெக்ட் வந்து மைக்ரோபயாலஜி, அதுக்கு ரிலேட்டடான சப்ஜெக்ட் அங்கே பார்க்கும்போது இம்யூனாலஜி அண்ட் மைக்ரோபயாலஜி தான் அங்கே இருந்தது. அந்த கோர்ஸையே நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன் எம்எஸ்சிக்கு. ரெண்டு வருஷம் நான் வந்து ப்ராப்பராக படித்து முடிச்சுட்டு கடைசியாக அந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் கன்சீவ் ஆகியிருந்தேன். என் பையன் வந்து கன்சீவ் ஆகியிருந்தேன். கிர்ஜித் இப்போ இருக்கான் இல்லையா, அவன் கன்சீவ். அப்புறம் எனக்கு சீமந்தம் பண்ணாங்க, பையன் பிறந்தான். அடுத்து அவனுக்கு வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து ஆச்சு. அவன் கூடவே தான், எப்படி சொல்கிறது, நம்ம குழந்தைங்கன்னு வந்துட்ட அப்புறம் நம்ம வேறு எதை பற்றியும் யோசிக்க முடியாது, கை குழந்தை அப்படின்னும் போது. அப்போ அவனுக்கு வந்து ஒரு ரெண்டரை வயசு, அவனாக எந்திரிச்சி எடுத்து எல்லாத்தையும் வேணுன்றதை எடுத்து சாப்பிட்ற அளவு வரைக்கும் அவனை அவனோட இதில் மட்டும்தான் எனக்கு கான்சன்ட்ரேஷன் இருந்துச்சு, அவனை பற்றி மட்டும்தான். அவன் ரெண்டரை வயசு தாண்டின உடனே பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒரு ப்ளே ஸ்கூல் ஜாயின் பண்ணோம். அப்புறம் த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸில் அவனை எல்கேஜி சேர்த்தோம். அப்புறம் யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு இப்போ பார்த்தீங்கன்னா அவன் சிக்ஸ்த்து வரைக்கும் வந்துட்டான். பையனுக்கு வந்து ரெண்டரை வயசு இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவனை ப்ளே ஸ்கூல் வந்து சேர்த்து விட்டுட்டோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அவன் மேலே தான் இருந்துச்சு. அவனை ப்ளே ஸ்கூல் சேர்த்துட்டு நான் என்ன பண்ணேன்னா, அந்த மீதி அந்த அவன் போயிட்டு வரக்கூடிய அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, காலையில் நைன் ஓ கிளாக் போனான் அப்படின்னா மதியானம் டுவெல்லு டுவெல் தேர்ட்டிக்குள்ளெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவான். அப்போ அந்த ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைமில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா டெய்லரிங் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எனக்கு அப்போ. ஏன்னா எங்கள் வீட்டை சுற்றி நிறைய பேர் தச்சிட்ருப்பாங்க. நான் வந்து ஒரு நைட்டி எடுத்தால் கூட எனக்கு அது நல்லா தையல் இப்போ போட்டு போட்டால் தான் பிடிக்கும். நான் ஒல்லியாக இருக்கிறதுனால எனக்கு நிறைய கிளாத்ஸ்லாம் வந்து வேஸ்ட் ஆகும். அந்த ரிமைனிங் கிளாத்ஸ் எல்லாம் வந்து அங்கே அங்கேயே விட்டு வந்துடுவேன். நிறைய வந்து கிளாத்து மீறுங்க. எனக்கு வந்து நல்ல லாங்காக வாங்கிட்டோம் அப்படின்னா இப்போ சைஸு நான் போனால் என்னோடய சைஸ் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவேன். என் வீட்டுக்காரெலாம் பார்த்தீங்கன்னா சில டைம் சைஸ் தெரியாமல் பெருசாலாம் வாங்கிட்டு வந்து நிறைய கிளாத்தெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் நானே வந்து தைக்கும்போது அந்த புது நைட்டிலேருந்து நான் ஒரு முறை போட்டு கூட பார்க்காம எனக்கு என்னோடய பழைய நைட்டிங்களை வச்சு அளவெடுத்து கட் பண்ணி அதை வந்து கரெக்டாக தைச்சிட்டு மிச்சம் இருக்கிற அந்த கிளாத்தெல்லாம் வந்து ஒரு பூஜை ரூம்லாம் துடைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம் இருந்தது. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லரிங் கிளாஸ் போனேன். ரெண்டு மாதம் தான் போனேன். ரெண்டு மாதத்தில் நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை மட்டும் நாம் கரெக்டாக இனிமேல் செய்வோம், கண்டினியூவாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கே ஒரு ஐடியா கிடச்சிடும், நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே மாதத்தோடு நான் நின்றுட்டேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு மாதம் நான் கிளாஸ் போனதுக்கே அங்கே எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளை நல்லா படித்த பொண்ணு, டெய்லரிங் கிளாஸ் போகுது, அது அவளுக்கு தச்சுக்கணுன்றதுக்காக போகிறா, ஆனால் நம்மளுக்கும் வந்து தச்சு கொடுப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் எனக்கு வந்து அப்போவே சுடிதாரு ப்ளவுஸு இந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போத்துலேருந்து நான் வந்து தச்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன் இன்றைக்கி வரைக்கும். அதுலேருந்து எனக்கு ஒரு பத்து ரூபா கிடைச்சா கூட எனக்கு அது ஒரு சந்தோஷந்தான். நான் வந்து பெரிய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலைனாலும் என்னோடய வழியில் நேர்மையாக ஒழுக்கமாக என்னால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியுது, அந்த காசில் என் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறேன் அப்படின்னும் போது அது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி வரைக்குமே அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு ஏழு ப்ளவுஸ் கிட்ட வந்திருக்கு. அதெல்லாம் உட்காந்து நான் தைக்கணும் கட் பண்ணி. என்னால் வந்து முடியல. வீட்டில் அவ்வளோ வேலைங்க. நிறைய பேர் நினைப்பாங்க என்ன அந்த பொண்ணு வீட்டில் தான் இருக்குது வேலை வேலை அப்படின்னா, மற்றவங்க வந்து பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கும் மற்றவங்க செய்கிற வேலைக்கும் நம்ம செய்கிற வேலைக்கும் நம்ம பிள்ளைங்களை கவனிச்சிக்கிறதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம யாரையும் வந்து குறை சொல்லணும்னு விரும்பலை. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணக்கூடிய வேலைக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. அது போக நானாக வந்து டைம் ஒதுக்கி நான் இந்த மாதிரியெல்லாம் எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அப்போவே நான் நிறைய பேருக்கு தச்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் குடியிருந்தவங்க அவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஏழு எட்டு இல்லை பத்து இருக்கும். அப்போவே நான் ஒரு பத்து ப்ளவுஸ் பல்காக தச்சு கொடுத்தேன். ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கினேன். அதெல்லாம் என் வீட்டுக்காரர்கிட்ட தான் கொடுத்தேன். செலவு பண்ணோம், ஃபேமிலிக்காக தான் அது போச்சு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் நான் ஓரளவுக்கு சின்ன சின்ன விஷயம் டெய்லரிங்கால் எனக்கு வந்து கிடைக்கிது. ஓகேங்களா? ஓகே, அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா பையன் பார்த்திங்கன்னா அவன் ப்ளே ஸ்கூல் போனோடனே அவனை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்தோம். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்துட்டு அப்புறம் அவன் வர்றதுக்கு ஈவினிங் ஆகிடும். அப்போது நம்ம இதுக்கப்புறம் சும்மா தானே இருப்போம், நம்ம வந்து ஸ்கூல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் ரெசியூமை தூக்கிட்டு அலைஞ்சேன். எந்த ஸ்கூலில் போனாலுமே பிஎட் இருந்தால் தான் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது பிஎட் இருக் பிஎட் இல்லாமல் எந்த ஒரு ப்ரீகேஜினா கூட ஒரு ஃப்ரீ கேஜி போனோன்னா கூட பிஎட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சடனாக ஒரு பிஎட் காலேஜில் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் ஸ்காலர்ஷிப்பில் தான் வந்து நான் மோஸ்ட் ஆஃப் ஆல் படித்தேன். நிறைய எனக்கு ஸ்காலர்ஷிப்பே வந்துடுச்சு. மிச்சம் வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டென் தௌசண்ட் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ணி தான் எனக்கு வந்து போயிட்டு வர செலவு மட்டும்தான். இயர்லி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி அதுக்கு அதுக்கு தாண்டாது அந்த மாதிரி தான் நான் கட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி செ செவன் அந்த அந்த லெவலில் பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்காலர்ஷிப் வந்தது. ஸோ ஸ்காலர்ஷிப்லேயே நான் படிக்கிற மாதிரி இருந்தது, நான் படிச்சுட்டேன். சரிங்களா? அது நாங்கள் படிக்கும்போது பிஎட் டூ இயர் கோர்ஸாக ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா பிஎடை நல்லபடியாக நான் படிச்சுட்டேன். கடை கடை கடைசி அதே மாதிரி தான் நான் எம்எஸ்சியில் எப்படி ஆச்சோ அதே மாதிரி தான் பிஎட் செகண்ட் இயர் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நான் திரும்பவும் வந்து கன்சீவ் ஆகியிருந்தேன். செகண்ட் இயர் அந்த செகண்ட் இயரில் சிக்ஸ் மந்த் போயிடுச்சு. பேலன்ஸ் வந்து ஒரு கொஞ்ச நாள் தான் இருக்குது எனக்கு எக்ஸாமு அந்த மாதிரிலாம். அப்போது நான் கன்சீவாக இருக்கேன். கன்சீவாக இருந்துக்கிட்டே தான் போயிட்டு எக்ஸாம் எல்லாமே எழுதினேன், ட்ரைனிங் எல்லாமே போனேன். மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் தான், கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தான் நான் ட்ரைனிங் வந்து போனேன். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம். நான் வந்து என் என்ன ஆசைப்பட்டனோ அது எனக்கு வந்து டீச்சர் ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு பெரிய கனவாக இருந்துச்சு. அந்த ஒரு கனவு அந்த ட்ரைனிங் வழியாக எனக்கு நிறைவேறிச்சு. நிறைய பிள்ளைங்க வந்து என்னை மிஸ் மிஸ்ஸுன்னு கூப்பிடுவாங்க, நான் மேமுன்னு கூப்பிடுவாங்க. நான் ஒரு நாள் பார்த்திங்கன்னா நான் பிஎட்லாம் முடிச்சுட்டு ரொம்ப நாள் கழித்து நான் ஒரு நாள் மாங்காட்டில் நின்றுட்டுருக்கேன் பஸ்ஸுக்கு. அப்போது ஒரு பிள்ளை வந்து மேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குரல் கொடுக்குறாங்க. மேம் அனிதா மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனிதா மிஸ் தானே நீங்கள், நல்லா இருக்கீங்களா மேம் அப்படின்னு வந்து கேட்டாங்க ஒரு ஒரு பாப்பா. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து எப்போவோ ட்ரைனிங் போனேன். ட்ரைனிங் போயிட்டு ஒன் இயர் கழித்து அந்த பிள்ளை வந்து என்னை பார்த்து பேசுது. எனக்கு தெரியல அந்த பிள்ளையோட முகம். ஆனால் அந்த பிள்ளை வந்து இவங்க தான் எங்கள் மேமு, சயின்ஸ் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஒரு ஹாப்பினஸ்லாம் வந்து எனக்கு அப்போ கிடைச்சிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் முடித்து எங்கள் பாப்பாலாம் நல்லபடியாக பிறந்து அவள் வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது என்னடா இது இப்படியே போதே, நம்மளால் வேலைக்கே போக முடியலையே அப்படின்னு வீட்டிலே இருந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னும் போது தான் நான் பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் கோடிங் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து எடுத்து படித்தேன். அப்போ பார்த்திங்கன்னா கொரோனாவாயிடுச்சு. நான் அப்போ பிஎட் முடித்த கையோட ரெசியூம்லாம் எங்கே தூக்கிட்டு சுற்றினாலுமே கொரோனா அப்படிங்கிறதுனால லாக்டவுனில் போயிடுச்சு. இருக்கிற டீச்சர்ஸ்க்கே வந்து வேலை இல்லாமல் போச்சு. நிறைய டீச்சர்ஸை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் இப்படியெல்லாம் மாறிக்கிட்டு வரும்போது நான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நான் வீட்டில் இருந்தே எப்படி சம்பாதிக்கிறதுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் கோடிங்கில் ஜாயின் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டையும் கையில் வாங்கி வச்சுக்கிட்டேன். மெடிக்கல் கோடிங் படிச்சுட்டு வேலையில் வந்து என்னை ஜாயின் பண்ண சொன்ன அப்போல்லாம் லாக்டவுன்லாம் கிளியர் ஆகிட்டு எல்லாம் ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டாங்க வேலைக்கெலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்தாவது இங்கே வந்து வேலை பண்ணாதான் நாங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து எங்கே ஜாப் கிடச்சிச்சின்னா டி நகரில். அப்போது அவ்வளோ தூரம் என்னால் வந்து இந்த ரெண்டு குழந்தைங்கள விட்டுட்டு போயிட்டு வரணும் அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அ அதனால் பார்த்தீங்கன்னா அதையும் என்னால் பண்ண முடியாமல் அப்படியே வந்து போச்சு. நாட்கள் போக போக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிக்டாக் ரொம்ப ஃபேமஸ். சரின்னு சும்மா ஒரு டைம் பாஸுக்கு ஒரு ஜாலியாக டிக்டாக்லாம் பண்ணிகிட்டு இருந்தப்போ டிக்டாக்ல இருந்தவங்க எல்லாருமே இந்த யூடியூப் அப்படின்னு ஒரு விஷயத்தில் பார்க்க ஆரம்பித்தேன் நான். என்னடா இது எல்லாரும் அதில் இருந்தாங்க, இப்போ பார்த்தா இதில் இருக்காங்க, எதில் பார்த்தாலும் வராங்க, சரி நம்ம வந்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளையாட்டுத்தனமாக எங்களோட வீடியோஸ்லாம் நிறைய பழைய வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஃபோன் வந்து அடிக்கடி இதுவாகிடும், அந்த ஃபோனோட ஸ்டோரேஜ் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஆகிட்டு எல்லாம் போயிடும். அது நம்மளுக்கு அந்த டெக்னிக்கல் இதெல்லாம் தெரியாது. இப்படி வீணாக போயிடுதே, நம்ம ஃபோட்டோலாம் நம்ம பார்க்கக்கூட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்ட தருணத்தில் இந்த யூடியூப்பில் எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ வந்து விளையாட்டுத்தனமாக சேவ் பண்ண விஷயந்தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு யூடியூபராக ஆகிறதுக்கான ஒரு முதல் அடித்தளமாக இருந்திருக்குன்னு நினைக்கும்போது உண்மையாலே ஒரு பெரிய பிரமிப்பாக இருக்குது, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஃபோட்டோஸ், வீடியோஸ், என் பிள்ளைங்களோடது, எங்களோட ஞாபகார்த்தங்கள் எல்லாத்தையுமே அதில் வந்து நான் சேகரிக்க ஆரம்பித்தேன். அப்புறமா தான் இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும்னு தெரிஞ்சு அதிக அளவு எஃபோர்ட் போட்டு இன்றைக்கி வந்து மானிட்டைஸ் ஆகிட்டு நமக்கு டாலர் வந்து யூஎஸ்லேருந்து ஆட் ஆகிட்டுருக்கு. நல்லபடியாக யூஎஸ்லேருந்து டாலர் வந்து நம்ம ஏர்ன் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து நூறு டாலர் அது வந்து எப்போ நூறு டாலர் ஆகுதோ அப்போ தான் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அது வரைக்கும் நாம் வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கணும். ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நிறைய என்னோடய முருகர் வீடியோஸ்க்கெல்லாம் அவ்வளோ வரவேற்பு. என்னோடய எடிட்டிங் பிடிச்சி போயோ ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சி நீங்கள் இவ்வளோ வந்து லைக் போடுறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முருகர் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ செய்கிறாரு அப்படிங்கிறது வந்து இதன் வழியாக எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. கடவுள் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து எனக்கு நேருக்கு நேராக வந்து துரோகம் செஞ்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து நான் அமைதியாக அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துடுவேன். அது எல்லாத்துக்குமே வந்து முருகர் பதில் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள்லாம் பண்ணுறது தப்புன்னு புரிய வச்சுருக்காரு. எவ்வளோ விஷயத்த வந்து முருகர் தான் பண்ணியிருக்காரு என்னோடய லைஃப்பில். எனக்கு வந்து முருகர் தான் எல்லாமே, முருகர் தான். எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறந்து ஒரு கள்ளங்கபடம் இல்லாத ஒரு உழைப்பாளிக்கு பிறந்த பொண்ணு நான். என் அப்பா பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் பேச மாட்டார், தேவையில்லாமல் சிரிக்க மாட்டார், தேவையில்லாமல் யாரை பற்றியும் பேசிகிட்டு இருக்க மாட்டார். இந்த புறம் பேசுறது சுத்தமாக என் அப்பாவுக்கு பிடிக்காது. எது செஞ்சாலும் நல்ல விஷயங்களை தான் செய்வார், உழைப்பார், எங்களுக்காகவே வாழ்ந்தவர். என் அப்பா மட்டும் இல்லை, என்னோடய பெரியப்பாங்க எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. அவங்களாம் பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்குது. அவங்களுக்கே தீங்கு செஞ்சவங்களுக்கு கூட அவங்க நல்ல நல்லது தான் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கெடுதல் நினச்சவங்களுக்கு கூட அவங்க நல்லது தான் நினைக்கிறாங்க. அதெல்லாம் நான் ஒரு ரீசெண்ட் டேஸாக பார்த்து கூட நான் என்னப்பா இப்படிலாம் இருக்கிறீங்கன்னு கேட்டால், அட போம்மா, என்ன நம்ம நம்ம நாம நாம தாம்மா, யார் யார் எப்படி எப்படி இருந்தால் என்னம்மா, நம்மளோட மனசு இதுதான் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இப்படிப்பட்டவங்க கூட நான் வாழ்ந்திருக்கேன், இப்படிப்பட்டவங்கெல்லாம் என்னோட ரத்தமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வளர்ந்த பொண்ணு, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நல்ல பண்புகளை உடையவங்க கிட்ட இருந்து வளர்ந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் கடந்த கால இன்னும் வந்து வரக்கூடிய காலத்தில் நம்ம நிறைய வந்து பேச போகிறோம். ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே வந்து தள்ளாடிட்டு இருந்த ஒரு சேனல் இன்னைக்கு வந்து ஒரு பதினெட்டாயிரத்தை கடந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பதினெட்டாயிரம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க எக்கச்சக்க பேர். ஓகேங்க, இதே மாதிரியான ஆதரவை சப்போர்ட்டை எனக்கு எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. வந்து நான் என்னால் வெளியே போக முடியல அப்படிங்கிறதுனால டெய்லரிங்கு, யூடியூப்பு இப்படின்னு இருக்கேன். ஒரு நாள் நான் வந்து வெளியில் போய் வேலை பார்க்க தான் போகிறேன். கை நிறைய நல்ல ஒரு சம்பளம் வாங்க தான் போகிறேன். ஆனால் அன்னைக்கு வந்து என்னை வேலைக்கு போகல, வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு, இந்த பொண்ணு வந்து சும்மா வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குது அப்படின்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தவங்க, சொல்லிகிட்டு இருந்தவங்க, சுற்றிட்டு இருந்தவங்க, சிரிச்சிட்டு இருந்தவங்க அவங்கெல்லாம் எப்படி வந்து முகத்தை வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஏன்னா என்னோடய ரூட்டில் என்னோடய வழியில் நான் ரொம்ப சரியாக போயிட்டுருக்கேன். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு, என் வீட்டுக்காரருக்கு, என் அப்பா அம்மாவுக்கு தெரியும். அது போதும் எனக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சும்மா வீணாக போனதுங்க, ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாததுங்க, இதெல்லாம் வந்து ஏதாவது சொல்லும்போது அது வந்து நான் வந்து காதில் வாங்குறதே கிடையாது. அதெல்லாம் வாங்காததுனால தான் இன்றைக்கி நான் இங்கே நிற்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா வழியில் நிறைய தடைகள் ஏற்படும். அந்த தடைகள்லாம் தாண்டி தான் நம்ம வரணும். என்னோடய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. ஏன் என்னோடய வாழ்க்கை நான் வாழவே கூடாதுன்னு கூட எனக்கு எனக்கு அழிவை கூட உண்டு பண்ணாங்க. இது எல்லாத்தையும் கடந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னா இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் அந்த முருகர் தான். என்னோட குலதெய்வமும் முருகப்பெருமானும் தான் என்னை காப்பாற்றி இந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தெய்வங்கள் இல்லை அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னோட பேரண்ட்ஸு, என்னோட என்னோட பெரியப்பா சித்தப்பாங்க, என்னோட என் என்னோட ரத்த பந்தங்கள் மட்டும்தான் எனக்கு நல்லது நினச்சிருப்பாங்க.
அவங்க ஒரு அவங்க அந் அந்த கடவுள்லாம் தாண்டி என்னோடய குலதெய்வமும் அதுக்கப்புறம் என்னோடய முருகப்பெருமானும் தான் என்னை இந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. அதுதாங்க நூற்றுக்கு நூறு உண்மை. இது வந்து நான் பதிவிடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அழிக்கவே ஒரு சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் நமக்கு வந்து கடவுள் இருக்காங்க அப்படின்றத வந்து மனசில் வச்சுக்கிட்டு மனசு தளராமல் நீங்கள் எழுந்து ஓடுங்க. என்ன சொல்கிறது, நீங்கள் நீங்கள் நினச்சதை செய்யுங்க. மனசு தளராமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த வழியில் கரெக்டாக போங்க. எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லோரும் நல்லா இருப்போம். இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி anithaviji சேனலில் நிறைய நம்ம பேச போகிறோம். இனி வரும் காலங்களில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.